ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேப்ய பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகர பாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரிய க்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யா வினயசம்பன்னம் வேதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumaரின் நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நாம சிருங்கேரியில் சங்கரை பத்தி கேட்டுருக்கோம். குருநாதரோட பேரருள்ள இந்த காவியத்தின் நூலாசிரியர் திரு கே. நாராயணசுவாமி அவர்கள். இவர் எழுதிய புத்தகத்தின் ஒவ்வொரு வரிகளையும் நம்ம அனுபவிச்சு கேட்டுருக்கோம் பிரதி குருவாரத்திலையும். போன வாரத்தின் தொடர்ச்சியைத்தான் தொடர்ந்து கேட்கப் போகிறோம். 71வது வாரமாக நம்ம தொடர்ந்து கேட்டுருக்கோம் இந்த சரித்திரத்தை. ஆற்றங்கரையில் பாறையின் மேல் அமர்ந்திருந்த ஸ்ரீ வித்யாரண்யர் தனக்கு தன்னுடைய குருநாதர் ஸ்ரீ வித்யா மந்திரோபதேசம் செய்து விட்டதையெல்லாம் நினைவு கூறுறார் இல்லையா? சூரிய பகவான் மேற்கே அடிவானத்துல அஸ்தமிக்கும் தருணத்துல கீழ்வானத்துல பூர்ணச்சந்திரன் உதயமாகிறார். அந்த அழகிய காட்சியை கண்ட ஸ்ரீ வித்யாரண்யர், ஆஹா, இன்னைக்கு பௌர்ணமி அல்லவோ, வியாச பகவான் உபதேசம் பண்ணபடி மானசீகமாக அம்பிகையை ஆராதிப்பேன்னு சங்கல்பம் செய்திருக்கிறார். அந்த பௌர்ணமி தினத்தன்று பூரணச்சந்திரன் வானத்துல பிரகாசித்துக் கொண்டிருக்கும் போது மகா பண்டிதரும் மகா மேதாவியும் ஸ்ரீ வியாச பகவானாலேயே தேர்ந்தெடுக்கப்பட்டு உபதேசம் செய்யப்பட்ட பாக்கியத்தை பெற்றவருமான ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் அம்பிகையை தன்னுடைய ஹிருதய கமலத்தில் விற்றிருக்கச் செய்து மானசீகமாக செய்த நவாவரண ஆராதனையும் அதன் அங்கமாக செய்த மானசீக ஹோமமும் அவரை ஸ்ரீ சங்கரர் குறிப்பிட்டிருக்கும் நிரவதி மகாபோக ரசிகர்கள்ல ஒருவராக உயர்த்தியது அப்படிங்கிறத நிச்சயமா நம்ம சொல்லலாம். அவர் அந்த உபாசனையிலிருந்து தன்னுடைய மனசை விடுவிச்சுண்டு கண்களை திறந்து பார்த்த போது பூர்ணச்சந்திரன் அவருடைய தலைக்கு நேராக ஆகாயத்துல பிரகாசித்துக் கொண்டிருக்கான். இதே மாதிரி நம்ம ஒரு முந்தைய நிகழ்ச்சிக்கு போக போறோம். 35வது பீடாதிபதி ஸ்ரீ அபிநவ வித்யாதீர்த்தரோட காலத்துல நடந்த ஒரு சிறு நிகழ்ச்சிக்கு போக போறோம்.
அன்றைக்கு சிருங்கேரியில நரசிம்மவரத்துல நடுப்பகல தாண்டி விட்ட நேரம் அது. ஸ்ரீ ஆச்சாரியாலோட வாசஸ்தலமான ஸ்ரீ சச்சிதானந்த விலாசத்தோட முன்கூடத்துல ஒரு தம்பதிகள் மட்டும் ஸ்ரீ ஆச்சாரியர் வெளியே வருவதை எதிர்பார்த்து காத்தண்டிருக்கா. அந்த காலத்தைய வழக்கத்தின்படி அன்றைக்கு ஸ்ரீ ஆச்சாரியாளுக்கு பிக்ஷா காணிக்கையை சமர்ப்பணம் செய்தவருக்கு ஸ்ரீ ஆச்சாரியால் தன்னுடைய பிக்ஷையை முடித்து கொண்டு வெளியே வந்து பிக்ஷா பிரசாதத்தை அளித்து ஆசீர்வாதம் செய்வார். அந்த மாதிரி ஆச்சாரியால் அங்க வரார். அந்த சமயத்துல மடத்தோட நீண்ட நாளைய பக்தர் ஒருவர் தரிசனத்துக்காக வெகு வேகமாக வந்து சேர்றார் அந்த இடத்துக்கு. அவருக்கு மடத்தோட நடைமுறையெல்லாம் அத்துப்படியாக இருந்ததால் அந்த சமயத்துல ஸ்ரீ ஆச்சாரியால அங்க தரிசனம் பண்ணிவிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. திருநெல்வேலி ஜில்லாவில ஒரு கிராமம் அவருடைய ஊர். தீவிர தீட்சிதர் பரம்பரை. ஆகையால அவருக்கு இருந்த அந்த உரிமையை பத்தி கேட்கவும் வேணுமா? ஸ்ரீ ஆச்சாரியால் வெளியே வருவதற்காக ரெண்டு கதவுகளும் திறக்கப்படுறது. அந்த வைதீக புருஷர் வாயிலின் அருகில வந்து நிற்கிறார். ஸ்ரீ ஆச்சாரியாரோட திருஷ்டி முதல்ல அவர் மேலதான் விழருது. ஆச்சாரியால் சொல்ற, ஐயர்வாள் வாங்கோ, எப்போ வந்தீர்கள், சௌக்கியமா அப்படியெல்லாம் அவரை விசாரிச்சு வரவேற்கிறார் ஆச்சாரியால். அந்த சிஷ்யர் ரொம்ப சந்தோஷத்தோட நமஸ்காரம் பண்ணிட்டும் தான் எதை தெரிவிக்க வந்தாரோ அதை தெரிவிக்க ஆரம்பிக்கிறார். அவர் கொண்டு வந்த விவகாரங்கள் ரெண்டு. முதல்ல வேறு ஒரு மடாதிபதிய பற்றியது அது. அதை அவர் சொன்னதும் ஸ்ரீ ஆச்சாரியார் தன்னோட முகத்துல எந்த மாறுதலையும் காட்டல. சரி, அது போகட்டும், வேறு என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறார். அடுத்த விஷயம் அவருடைய ஊரை சேர்ந்த ஒரு குடும்பத்தை பற்றியது. அந்த குடும்பம் வெளிநாட்டிற்கு போய் வசிக்க தொடங்கியதால் தன் ஆச்சாரங்களை எல்லாம் விட்டுவிட்ட சங்கதி, கல்யாணத்தால் ஏற்பட்ட வர்ண சங்கரம், கைவிட்டு விட்ட முக்கிய அனுஷ்டானங்கள், இதை பத்தியெல்லாம் விவரமா கூறி முடிக்கிறார். நான் அவருடைய உறவை துண்டித்துக் கொள்வதாக இருக்கேன், ஆச்சாரியாரிடம் சொல்லிவிடப் போவதாக பயமுறுத்தியும் இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றார். ஸ்ரீ ஆச்சாரியால் கொஞ்ச நேரம் ஒண்ணுமே பேசல, ஏதோ தீர்க்கமா ஆலோசனை செய்வது போல இருக்கார். ஒரு கொஞ்ச நேரம் கழியறது ஆச்சாரியால் சொல்றா, ஐயர்வாள், உங்களுடைய ஆச்சாரத்திற்கும் அவர்களுடைய இப்போதைய ஆச்சாரத்திற்கும் இடையே மிக ஆழமான வித்தியாசம் இருப்பது ஏற்கனவே தெரிந்ததுதான். ஆனாலும் என்ன செய்வது? இந்த தேசத்துல பிராமணாளுக்கு நல்ல உத்தியோகங்கள் கொடுப்பதில்லை. அவர்களுடைய படிப்பும் தகுதியும் வெளிதேசங்கள்ல தான் அங்கீகாரம் பண்ணப்படுறது. முன்காலங்கள்ல இருந்தது போல பிராமணர்களிடம் இப்போது நிலப்புலன்களை போன்ற சொத்துக்களும் இல்லை. உத்தியோகத்தை நம்பித்தான் அவெல்லாம் வாழ வேண்டியிருக்கு. அது இந்த தேசத்துல கிடைக்காததுனால வெளிதேசத்திற்கு போக ஆரம்பிச்சுட்டா. போன இடத்துல அவர்கள் சௌகரிய குறைவுகளினாலும் தைரிய குறைவினாலும் இங்கே கடைபிடித்துக் கொண்டிருந்த கொஞ்ச ஆச்சாரத்தையும் வெளிப்படையா கடைபிடிக்க முடியாம விட்டு விடுறா. ஏன் நீங்களே பார்க்கலாமே, கிராமத்திலிருந்து மதராஸ் போன்ற பட்டணத்திற்கு வந்து குடித்தனம் பண்ண தொடங்குபவர்களும் கூட எப்படி மாறிவிடுகிறார்கள் அப்படிங்கிறத. அதுபோல பம்பாய், டில்லி, பஞ்சாப் அப்படின்னு போயிட்டா ஆச்சாரத்தை சிறிய அளவுல கூட கடைபிடிக்க முடியாம விட்டுவிட வேண்டி இருக்கு. சார்த்தங்களை கூட கிரமமா செய்ய முடியாம சங்கிரமாக செஞ்சுடுறா. இந்த தேசத்திலேயே இப்படி இருக்கும் போது வேற தேசத்திற்கே சென்று வாழ்பவாளை பத்தி எப்படி குற்றம் சொல்ல முடியும்? போன இடத்துல ஸ்திரமாகி ஒரு சத்சங்கமும் ஏற்பட்டுட்டா அவளே மடி, ஆச்சாரம், பூஜை, ஜபம் அப்படின்னு ஆரம்பிச்சுடலாம். ஆகையால வெளிநாடுகளுக்கு சென்று விட்டவர்களை நாம் அப்படி ஒரேடியாக ஒதுக்கிவிடக் கூடாது. நம்மை தேடி வரும்போது அவர்களிடம் அன்பு காட்டி நாம் அணைத்துக் கொள்ளத்தான் வேண்டும். இதுதான் என்னுடைய தீர்மானமான அபிப்பிராயம் அப்படின்னு ஆச்சாரியால் சொல்றார். இப்படி இடையில் இடையில் வரும் சிறு கதைகள்லாம் நமக்காகத்தான். எல்லா கதைகளுமே நமக்காகத்தான். இடைச்சொருகள் அப்படின்னு சொல்லுவோம் பத்தேலா, இது ரொம்பவே நமக்காகத்தான். இது ஆற்றங்கரையில நடு இரவு வரை ஸ்ரீ அம்பிகையை தன்னுடைய ஹிருதய கமலத்துல அமர்த்தி பூஜை செய்து தன்னையே மறந்துவிட்டிருந்த ஸ்ரீ வித்யாரண்யர் மறுநாள் விடியற்காலையில ஸ்நானம் செய்வதற்காக மறுபடியும் படிகள்ல இறங்கும் போதுதான் மரத்தின் கிளையில் அமர்ந்திருந்த சிருங்கி பட்டரை பார்க்கிறார்.
சிருங்கிப்பட்டர் கீழே வந்து பணிந்து விட்டு அவர்கிட்ட சொல்றார், சுவாமிகளே, இங்கிருந்து இந்த ஆற்றின் கரையோரமாகவே நெடுந்தூரம் சென்ற பிறகு ஒரு சிவஸ்தலத்தை பார்த்தேன். அங்கு ஒரு பிராமண கிரகம் மட்டும்தான் மீதமா இருக்கு. அதற்குள்ளேயும் போய் பார்த்தேன். இரு கால்களிலும் நிறைய காயங்களுடன் உடம்பால் தரையை தேய்த்து தேய்த்து நகர்ந்து கொண்டிருந்த ஒரு முதியவரை பார்த்தேன். அவருடைய அக்னிஹோத்திர சாலை சின்ன பின்னமாக ஆக்கப்பட்டிருப்பதை பார்த்து கண்ணீர் வடிச்சுருக்கார் அந்த முதியவர். சம்போ சங்கரா அப்படின்னு பகவானோட நாமத்தை உரக்க உச்சரணம் பண்ணிட்டே புலம்பிக் கொண்டிருக்கார் அந்த பெரியவர். சாயங்கால வேளையில யாரோ ஒருவர் ஒரு கொஞ்சமா அன்னத்தை எடுத்து வந்து அவரை புசிக்க சொல்லி வற்புறுத்துறார். ஆனால் அவர் அதை உட்கொள்ளவே இல்லை. நான் பிரஷ்டனாகி விட்டேன். ஆச்சார அனுஷ்டானங்களை செய்ய முடியாம விட்டுட்டேன். ஆகாரம் இல்லாம இப்படியே என் பிராணனை தியாகம் செய்து விடுவதுதான் பிராயச்சித்தமாக இருக்கட்டும்னு புலம்புறார் அந்த பெரியவர். இதை நான் சொல்லணும் அப்படின்னு வந்த போது தாங்கள் தியானத்துல இருந்தேன். சூரியோதயம் ஆன பிறகு அந்த கிராமத்துக்கு உங்களை அழைத்து செல்லலாம் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு சிருங்கி சொல்றார். ஸ்ரீ வித்யாரண்யர் சொல்றார், சிருங்கி, நான் ஸ்நானம் செஞ்சுட்டு ஆக்னிகங்களை எல்லாம் முடிச்சுட்டு வரேன். நான் அந்த ஆகிதாக்னிய பார்க்கணும்னு சொல்றார். சூரியோதயம் ஆச்சு. சிருங்கிப்பட்டர் வழிகாட்ட ஸ்ரீ வித்யாரண்யர் அந்த சிவஸ்தலமான கிராமத்தை அடைகிறார். அநேக அக்ரஹாரங்கள்ல அவர் கண்ட சோககரமான காட்சி தான் அங்கும் அவருக்கு காத்துன்னு இருக்கு. இடிபாடுகளுக்கு நடுவே சிருங்கிப்பட்டர் அப்படிங்கிற அந்த பிரம்ம ராட்சஸ் அடையாளம் காட்டிய அந்த சின்ன வீட்டுக்குள்ள ஸ்ரீ வித்யாரண்யர் நுழையிறார். கதவு அப்படின்னு ஒண்ணு இருக்க அது திறக்கத்தான் வேணும் அப்படின்னு அவசியமே இல்லாம போயிடுத்தோ அந்த ஆத்துல. மேலே கூரையாக வையப்பட்டிருந்த ஓடுகள்லாம் கீழே விழுந்து நொறுங்கி கிடக்கு. ஸ்ரீ வித்யாரண்யர் மெல்லிய குரல்ல தீட்சிதரே அப்படின்னு குரல் கொடுத்த போது தெலுங்கு பாஷையில யாரங்கே உள்ளேயே வரலாம் அப்படின்னு பதில் வருது. நடுக்கூடத்துல ஒரு கிழிந்த கம்பளத்தின் மேல ஒரு மெல்லிய உருவம் படுத்துட்டு இருக்கு. அந்த உருவம் தலையை அப்படி தூக்கி பார்க்கறது. யாரோ யதிகள் போல் இருக்கிறாரே, மகாதேவா, நான் என்ன செய்வேன்? நான் எப்படி அவரை உள்ளே அழைப்பேன்? எப்படி அவருக்கு அதிதி சத்காரம் செய்வேன் அப்படின்னு புலம்பத் தொடங்குகிறார் அந்த பெரியவர்.
குப்பை கூளங்களை எல்லாம் தாண்டி அவரை அணுகி ஸ்ரீ வித்யாரண்யர் அவருக்கு பக்கத்துல உட்கார்ந்துக்கிறார். தீட்சிதரே, உங்களை எனக்கு தெரியும். நான் சிருங்கேரி ஸ்ரீ வித்யா தீர்த்தருடைய சிஷ்யன். காசி பதரிகாசிரமம் வரை போய்விட்டு திரும்பி சென்று கொண்டிருக்கேன். உங்கள் குடும்பத்தினர் என்ன ஆனார்கள்? நீங்கள் ஏன் இப்படி தனியாக விடப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு அன்போட பேசுறார் அவர். அப்ப அவர் சொல்றார், சுவாமிகளே, காயத்ரி ஜபத்தை விட்ட பிராமணன் பிரஷ்டனாகி விடுகிறான். நான் உபவீதம் கூட அணியாம பல நாட்களாக இருந்து கொண்டிருக்கேன். என்னுடைய அக்னிஹோத்திர சாலையில இருந்த அக்னிகள் பலவந்தமாக அணைக்கப்பட்டு விட்டது. மிலேச்சர்கள் அவற்றில் போடக்கூடாத வஸ்துக்களை எல்லாம் போட்டு அவற்றை அணைத்து விட்டார்கள். அக்னிஹோத்திரத்திற்கு பகவானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு பால் கொடுத்து கொண்டிருந்த என்னுடைய தேனுவை என்னுடைய கண்ணெதிரிலேயே வெட்டி அதனுடைய மாமிசத்தை என்னோட வாயில திணிச்சு தின்னு தின்னு அப்படின்னு சொல்லி என்ன அடித்தார்கள். பசுவை அவர்கள் பிடித்த போது நான் குறுக்கே சென்று மறித்தேன். முதல் வெட்டு என் கால்கள்ல தான் விழுந்து என்னை முடமாக்கி விட்டது. இரண்டு மிலேச்சர்கள் எனக்கு காவலாக நின்று கொண்டு, உன்னுடைய வேதத்தை மறந்துவிடு, எங்களுடைய வேதத்தை சொல் அப்படின்னு அடிச்சுட்டே இருக்கா என்ன. முன்னாலேயே என்னுடைய இரண்டு புத்திரர்களும் அவர்களுடைய பத்தினிகளுக்கும் என்னுடைய வற்புறுத்தலுக்கு இணங்கி தப்பி சென்று விட்டார்கள். அவர்களெல்லாம் அவர்கள் வெகு தூரம் சென்று மறைந்து கொள்ள அவகாசம் கொடுக்கணும் அப்படின்னு நான் இங்க தங்கி மிலேச்சர்களுடைய வற்புறுத்தல்களுக்கு இணங்குவது போல மனமில்லாம நடித்து கொண்டிருந்தேன். என் புத்திரர்கள் யுவர்கள் அவர்களெல்லாம் தப்பிவிட்டால் அவர்களுக்கு கற்பிக்கப்பட்ட வேதமும் ஆச்சாரமும் காப்பாற்றப்பட்டு நல்ல காலம் வரும்போது மீண்டும் தழைத்து வளரும் இல்லையா அப்படின்னு மூச்சு விடாம பேசிட்டு, சுவாமிகளே, நான் பிரஷ்டனாக ஆனாலும் வேத தர்மம் அவர்களால் காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் அவர். ஸ்ரீ வித்யாரண்யருக்கு அந்த பெரியவரோட நிலை நன்னா புரிஞ்சுடுத்து. இவரை போல எத்தனை பேர் இன்னைக்கு இந்த நிலையில இருக்கிறார்களோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு வருத்தப்படுறார் ஸ்ரீ வித்யாரண்யர். பிறகு அவருடைய தலையை வருடி, தீட்சிதரே, பாஞ்ச பௌதிகமான உங்களுடைய சரீரம் அசுத்தமாக்கப்பட்டாலும் உங்களுடைய உண்மையான ஸ்வரூபமான ஆத்மாவிற்கு எந்த மாசும் ஏற்படல. மனதையும் உடம்பையும் நீங்க வருத்தி கொண்டதே பிராயசித்தமாக அமைஞ்சுடுத்து. உங்களுடைய ஆயுள் முழுவதும் செய்த கர்மானுஷ்டானங்கள் யாக யஜ்யங்களின் பரிபாகமாக உங்களுக்கு சந்நியாச ஆசிரமம் பிராப்தமாக வேண்டிய காலம் வந்துடுத்து. இப்போது உங்களுக்கு ஆதூர விதிப்படி அதை அளிக்க நான் எண்ணுகிறேன். சங்கல்பம் செய்து கொள்ள தயாரா இருக்கேளா அப்படின்னு கேட்கிறார். அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்கலாம். ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி.